தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையோடு சேர்ந்து ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். ஆண்டவருடைய திரு இருதயம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வெளிப்பாடாக இருக்கின்றது. ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு எங்களையும் எங்களுடைய குடும்பங்களையும் நாங்கள் அர்ப்பணம் செய்து மன்றாடுகின்ற பொழுது நானும் நீங்களும் இறைவனுடைய திரு இருதயத்திலிருந்து உண்டான அமைதிக்குள்ளும் மகிழ்ச்சிக்குள்ளும் அன்பிற்குள்ளும் நாங்கள் இணைக்கப்படுகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உள்வாங்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய திரு இருதயத்தோடு நாங்கள் எங்களை ஒப்புவிக்கின்றோம். கிறிஸ்துவை போல் நான் மாற வேண்டும், கிறிஸ்துவை போல் நான் வாழ வேண்டும், கிறிஸ்துவிலே நான் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற அந்த உணர்வுகளை எங்களுக்குள் நிலை நிறுத்துகின்றது. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய தூய்மையான உள்ளத்தை எதிர்பார்க்கின்றார். எவ்வாறு கிறிஸ்துவனுடைய திரு இருதயம் தூய்மையான, வெண்மையான, அன்பு நிறைந்த, அமைதி நிறைந்த, இறை பிரசன்னம் நிறைந்த, அருளை ஆசிரை பொழிகின்ற உள்ளமாக இருந்ததோ, அதே போன்றுதான் நாங்கள் ஒவ்வொருவரும் தீய துர்க்குணங்களிலிருந்தும் பாவ வாழ்க்கையிலிருந்தும் சாத்தானுடைய தீய சக்திகளில் இருந்தும் ஆண்டவருக்கு ஏற்காத காரியங்களிலிருந்தும் ஆண்டவருக்கு விரும்பாத செயற்பாடுகளிலிருந்தும் எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கின்றது. ஒப்பு கொடுப்போம். என்னுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். என்னுடைய குடும்பத்தை ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு ஒப்புக் கொடுப்போம். என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய திரு இருதயத்திற்கு ஒப்புக் கொடுப்போம். என் வாழ்க்கையின் முழுமையிலே நான் கிறிஸ்துவை அன்பு செய்ய என்னுடைய திரு இருதயத்தை ஆண்டவரோடு நாங்கள் ஒப்பு கொடுத்து அவரோடு அவரிலே நான் வாழ என்னை நான் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய திரு இருதயம் எங்களை வாழ வைக்கின்றது. ஆண்டவருடைய அன்பில் எங்களை இணைக்கின்றது. அவருடைய வாழ்வோடு எங்களையும் சேர்த்து இணைத்து எங்களையும் வாழ வைக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்தும் துர்க்குணம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்தும் எங்களை நாங்கள் விடுவித்து தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவருடைய திரு இருதயத்தோடு எங்களையும் நாங்கள் இணைத்து அவருடைய வழியிலே செல்ல நாங்கள் பிரயாசப்பட வேண்டும். நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, நல்ல சிந்தனை கொண்டவர்களாக, நல்ல செயற்பாடு உடையவர்களாக நாங்கள் இன்றைய இந்த நாளுக்குள்ளே எங்களை நாங்கள் மாற்றி ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவருடைய திரு இருதயம் எங்கள் ஒவ்வொருவரையும் இறைவனுடைய அன்பிற்குள்ளும் இறைவனுடைய செயற்பாடுகளுக்குள்ளும் இறை ஆசிர்வாதத்திற்குள்ளும் எங்களை அழைத்துச் செல்ல ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் திரு இருதய பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.